ஆரணி பஸ் ஸ்டாண்ட்ல போய் இறங்கக்கூடாதுன்றான். அந்த ஸ்கூட்டியை ஸ்டார்ட் பண்ணானா low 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 இல்லடியே low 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 lorry மாதா ஜேசிபி
bus மாமா டிராக்டர் மாமா மூணு வண்டி சாப்பிடும்.
உங்க அம்மா சைக்கிள் ரிச்சா
ஏம்பா மாணிக்க, ஓச்சரிக்கையான காயில வியாபாரம் பண்றீங்களா ரெண்டு பேரும்?
ஓ காவேரி பாலத்துல வச்சுக்கிறேம்மா கடை.
வியாபாரம்
காயிலா கடை வச்சாலும் வச்சா போடாதவெல்லாம் போடுறான்.
ஏய்
எதை
இரும்பு எத்தாந்து போடுறாமா. நீ வேற எரியிற வீட்டுல எண்ணெய் ஊத்து உங்களுக்கு.
மாணிக்கம், என் மகனை பார்த்தையா?
மகாராஜாவா அப்படியே உச்சி எடுத்துட்டு வந்துட்டுக்குதுமா. கண்ணு முக்கெல்லாம் பாரு, வண்டி மாட்டாட்டுக்குது.
ஆமா
இல்ல
வண்டி வண்டி மாட்டேங்குதுன்னு.
மாணிக்கா, குழந்தை அழுதுட்டே இருக்கா, என்ன கொடுக்கணும்?
ஓ ஐயோ
பச்சை மிளகா ரெண்டு பேரும் சரியாயிடும்.
பச்சை மிளகா வேணாமா, இரவத்துல கட்டி வச்சுக்கிறேன் பாரு. ஆளுக்கு ஒரு பாலால ஊத்தி விட்டு உட்காந்து சீரியல் பாத்தீங்கன்னா நாய் வந்து குழந்தை மூஞ்சி நக்கி நடக்கும்.
யோ அதெல்லாம் இல்லையா, போயா அப்படிக்கா.
என்ன ஜெக்கே தத்தா ஆத்தத்துக்கு
குழந்தைக்கு பசி ஆத்தணும். என்னத்துக்கா சூடாகுது ஆத்துட்டா. யோ பால் கொடுக்க போற போய்.
பால் கொடுக்க போற பொம்பளைக்கு சமாச்சாரம் நமக்கு என்ன தெரியும்?
ஏம்மா உனக்கு தெரியாது, நான் சொல்லி கொடுக்குறேன், என்னை பார்த்து கற்றுக்கோ.
ஆமாண்டி. சரிம்மா.
சரிதானே?
ஆ
சரி. அழ ஏய் ஐயய்ய அழாதடா, அழக்கூடாது.
உனக்கு கத்து கொடுத்துட்டு அவ வாத்தியார் ஆயிடுவா.
அம்மா அங்கே தானே இருக்கிறேன்.
ஆச்சா நேரம் ஆகுது, பசி எடுக்குது எனக்கு.
அம்மா சொல்கிற பேச்சு கேட்கணும். மம்மு கொடுக்குறா குடிச்சிட்டு நீ வந்து குடிச்சிட்டு போவா.
சாப்பாடு போடுறீ வந்து.
ஐயே அழாதடா, திருடனுக்கு போத பையா.
எனக்கு அப்பா சந்தேகம் தான், மாணிக்கத்துக்கு போறல யாரோ திருடன் போறாங்க. திருடன் பேரு மாணிக்கத்தையும் திருடன் ஆகிட்டீங்களா?
மாணிக்கம்,
எங்கடா சாணியா?
என்னடி குழந்தை என்னடி மரகதம்?
ஏய் என்ன குழந்தை அப்படி போடுற? குழந்தைக்காக மட்டும்தான் நீ வீட்டுல உயிரோட இருக்கிற, இல்லைன்னா நானே அடிச்சு தூக்க மாட்டேன். உங்க அம்மாட்ட போய் சொல்லுவேன், உங்க ஒண்ணு வயிற்று வலியில தூக்க மாட்டேங்குச்சு. அப்படி சீக்கிரம்
அண்ணா அங்க பாரு, அங்க போற நடக்கு பாரு,
அப்பா குழந்தைக்கு பால் கொடுக்குறாங்க, அதை போய் பால் பாரு.
அங்க நல்லா பாருண்ணா, திரும்பி பாருண்ணா.
நேத்து நான் பாரு. ஐயா தெரியுதுங்களா? நல்லா கிட்ட வந்து எடுத்துங்க. நான் ஒண்ணும் சொல்ல மாட்டேன், அப்படியே குஞ்சு எடுங்க. எடுங்க. லைட்ல வேற போட்டுக்கிறீங்க உங்களுக்கு. கண் தெரியாத உனக்கு? என்னது கொஞ்சம் கம்மியா? ஏய் ஏய் மரியாதை போடா. ஏய் வீடியோ எடுக்காதடா. ஏய் வீடியோ எடுக்காதடா.
வாத்தியார் எடுத்துங்க நானு.
யாரா வாத்தியார் எங்க பால் கொடுத்துக்கிறாரு?
வாத்தியார் க்ளோஸ் பண்ணி வீடியோ போட சொல்லிக்கிறாங்க.
டேய் அவ என் பொண்டாட்டா வீடியோ எடுக்காதடா.
அண்ணி எடுக்கலனா வாத்தியார் எடுத்துக்கிறேன்.
வாத்தியார் எங்கடா பால் கொடுத்துக்கிறாரு? ஏய் உலகத்திலேயே விலை மதிப்பில்லாது கலப்படம் இல்லாது ரெண்டே ரெண்டு பொருள் தான். ஒன்னு தாய் பாசம், ஒன்னு தாய் பால்னு சொல்லுவாங்க. குழந்தைக்கு பால் கொடுக்குற அதை போய் வீடியோ எடுக்கிறிய, ஆடு மாடு ஆயிரம் மாரி ஆகி.
போடா.
அந்த பபுள் அவர்தான்.
அங்க மீதிக்கிற குங்குமஞ்செல்லாம் துணியிலே பூசின்னு வந்து அவங்க கஷ்டப்பட்டு வச்சாங்க. மொத்தம் போட்டு தேய்டா.
என்ன பூசிக்கிட்டேன் நானு?
வாயை திறந்த டேய், அவன் வீடியோ வீடியோ எடுத்துக்கிறான். கம்முன்னு உக்காந்துக்கிற. நான் சூவா, நீ வந்து எடுத்துக்கோ. ஏய் வேற வா, வீடியோ எடுக்கிறான் அவனுக்காக தானே.
யோ அமைதியாரியா, குழந்தை பால் கொடுக்குற பாதியில் நிறுத்திடுவான்.
ஆமா, சுசைட்ல பால் காலி ஆயிடும். எழுதிறிய
உங்க அப்பங்காரன் அப்படிதான் பைத்தியக்காரன் கட்சிக்காரன் பண்ணி கொடுறான்.
குழந்தையாண்டா அப்படித்தான் அறிமுகப்படுத்தணும். அப்பங்கார பைத்தியம் லூசு மென்டல் கிராக்கு. என்னடியா என்ன எதை செஞ்சாலும் நேச்சுரலா செய்யற நீ. ஏய் எழுந்து வாடிய. என்னம்மா?
மாணிக்கா, அதெல்லாம் அடங்கவே கூடாதுப்பா.
ஓ ஆமா,
ஆமா, இத பாருங்கப்பா, மகனுக்கு பேர் வைக்கணுமா?
பேர் தானே நல்ல பேரா வச்சிரமா. உன் நாட்டு பெயர் விளங்குற மாதிரி. உன் நாடோ விஜயபுரி நாடு. அதனால இந்த ஆண் குழந்தைக்கு விஜயன் விஜயன் விஜயன். மீட்டிங் முடிஞ்சு போச்சு, கொடியா இருக்கு.
யோ பேர் வச்சு வாழ்க வாழ்க சொன்னேன். நம்ம பிள்ளைக்கு ஒரு பேர் வை.
மூக்கு சளி தப்பலாம்.
என்ன பேர்?
அது மூஞ்சிக்கு அது போதும். அப்புறம் நிலக்கண்ணு போட்டு போச்சு அதுக்கு.
குழந்தை போய்.
பல்ல பார்த்தா ஆய மாட்டான்.
மாணிக்கா பசங்கதுப்பா.
ஐயோ என் தெய்வம் பசிக்குதுன்னு சொல்லிட்டு நான் கேட்கணுமா கேட்கணுமா?
என்னங்க
ஓ
எனக்கும் பசிக்குதுங்க.
பீ தூண்டுறியா?
ஐயா,
மொல்ல மொல்ல மொல்ல
என்ன இந்நேரம் தின்னு வான்னா இப்ப பார்த்தா போயிட்டு வரா?
தெரியாத ஓட்டும்பா.
குழந்தை பெத்தவங்க தெரியாத கூட ஓடுவாங்கம்மா.
ஞாபகம் இல்லை புள்ள பேத்துக்கு.
ஏமா குழந்தைய விட்டு விட்டு போகாத, அவ எது போய் இரவாந்தத்தில் சொறி விடுவா. குழந்தை வாங்கிக்கோ.
எத்தனை போய் போடுமா தொட்டில
தொட்டில போட்டு கொம்பு எடுத்து கலக்கி விட்டா மாடு குடிச்சிட்டு போடுவோம்.
எங்கன கட்டி வச்சுக்கிறேன்.
அப்படி சொல்றியே. அம்மா குழந்தை எடுத்துட்டு வீட்டுக்கு போ, நான் கடைக்கு போய் குளி குளிச்சு சலுவா வாங்கி வந்துடுறேன்.
சின்ன பிள்ளை பேசுறேன்.
என்னம்மா?
செலவு இல்லப்பா, பொடி சலூன்னு கேட்கணும்.
கொடி சலுவா எந்த கடையில?
மெடிக்கல் ஷாப்.
நாட்டு மருந்து கடையில தானே வாங்கிடுவாங்க. இதுக்கு நிறைய பாடுறா. நிமிஷத்துக்கு ஒரு நட நடக்குது, எங்கிருந்து தான் வர்றீங்க?
ரெண்டு பேரும் ஒரே ஊர்ல இருந்தா வரோம்.
சரி சரி, நேரம் ஆகுது, நான் கடைக்கு போய் குளி குளிச்சு சலுவா வாங்கி வந்துடுறேன்.
யோ போறதான் போறேன்.
என்ன?
வரும்போது நான் அம்மா காம்பஸ் வாங்கின்னு வா.
ஏன் குழந்தை குத்தி எங்கன்னா மாட்ட போறியா?
ஏ
காம்பஸ் இல்லடி, பேம்பஸ் இடி.
அதான் வாங்கிட்டு வாங்க.
சனினே, காம்பஸுக்கு பேம்பஸுக்கு வித்தியாசம் தெரியல.
வாங்கிட்டு வந்தா போட்டு விட்டு நான் இருக்கிற வேலையை பார்ப்பேன்.
சரி சரி, வாங்கிறேன் வாங்கிறேன்.
என்ன அது மட்டும் இல்லைங்க, சீக்கிரமா வா.
போயட்டுமா? என்ன என்னடியா?
கல்யாணம் ஒரு மாதிரி
யாரை பாக்குறாங்க?
என்னதான் ஒரு மாதிரி பாக்குறாங்க.
பாக்குறவங்களுக்கு கண்ணு கண்ணு கெட்டு போச்சா? என்னாலே 2 நிமிஷத்துக்கு மேல பார்க்க முடியல, போறா மேக்குது.
ஏன் என்னடாப்பா என்ன என்ன
இந்த அருவாமனைக்கு முன்ன வரும்போது தேங்காய் சொல்றேன்.
நான் என்னன்றேன், பாட்ட பாட்டா வச்சுக்கோ, கஷ்டமா இருந்தா விட்டுரு,
அடுத்து போய் எங்க தேட போறேன்? கட்டியாட கைலாசம் தான். வா சொல்லு.
அவ்வளவுதான், அப்படியே விட்டுரு. என்னங்க என்ன அப்படியே குரு குருன்னு பாக்குறாங்க.
ஏன் பாக்குறாங்க? எப்படி பாக்குறாங்க? குரு குருன்னு.
சேலை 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 கட்டினா குரு குரு குருன்னு பாப்பாங்க. குட்டை குட்டை ட்ரெஸ் போட்டா குறுக்கா மறுக்கா பாப்பாங்க. சேலை பிளவுஸும் குட்டை ட்ரெஸ்ஸும் ட்ரெஸ் ஒன்றும் இல்லை. ஆசை வந்தா அலையாலையா கையா திரும்ப ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா? கருப்பா இருக்கும் பொண்ணை பார்த்தா கலையா இருக்குன்னு சொல்றாங்க. அழகா இருக்கும் பொண்ணை பார்த்தா சிலையா இருக்குன்னு சொல்றாங்க. கருப்பும் கலரும் ஆரணமோ நட்ட ஒன்றும் இல்லை. தேனி சக்கரை கட்டிய சுத்தி எறும்பா கீழே அம்பலம்.
ஏய் ஐயா மரகதா, ஒன்னும் அவசரப்படாத, வெக்கப்படாத. நான் நாட்டு மருந்து கடைக்கு போய் குளி குடிச்சு செலவு வாங்கியாந்து கொடுத்துட்டு அப்புறமா நான் ஊ சொல்றேன், நீ ஊ சொல்றேன்.
குமாரி
நாட்டை ரெண்டா பிரிச்சு உங்க பேருக்கு உயிலேன்னு சொன்ன. நாட்டை பிரிச்சுக்கிறாரா? அவர் பேருக்கு உயிர் எழுதிருப்பாரா? வருவாரா வர மாட்டாரா என்னங்க?
உன் காடு ஒண்ணு.
லாக் ஆயிடும்.
நீ வச்சு கத்தண்டா
போன வேலை
வெற்றி வெற்றி வெற்றி.
டார்ச் போட்டு விட்டு
நாட்டுக்கு மன்னனாக
கால் எடுக்க
வெகு நாளாக தூங்களே
எதனா திருப்பியா தொடவே இல்லை.
நாளான தாமரை நாளாக தூங்கலை. அவன் வந்துச்சே நேற்று எதுவும் இல்லை. அவனே நான் தொட்டா என்ன சுட்டவிடும்.
வாங்கோ
நீ கிட்ட வந்து முத்தம்.
நாளான தாமரை வெகு நாளாக தூங்களே.
மாமி மனுஷார பார்த்து மாமி மனுஷர
ராசாதி
உங்க மார்பில சார் என்ன மடிப்பேல.
வாங்கோண்ணா ஆளான தாமரை வெகு நாளாக தூங்களே.
அட புள்ள வரும் இல்ல என்ன வேண்டிக்கிட்டு தங்கோன்னா உங்க மார்பில சார் என்ன மடிப்பேல வருவேல.
வாங்கோண்ணா ஆளான தாமரை வெகு நாளாக தூங்களே.
அது இல்லைங்க, சந்தோஷமா இருக்கணும்.
அப்படியா?
நம்ம சந்தோஷம் விட்டு தள்ளுங்க, நிரந்தரம். நாட்டு எழுதி வாங்கிட்டீங்களோ? உங்க அண்ணா அண்ணி நிலைமை எனக்கு சொல்லவே இல்லையே.
ஏன் அண்ணன் அண்ணனைத்து நாட்டை விட்டே துரத்தி விட்டேன்.
அதுதான் கிடையாது.
ஷபா என்ன கடையே கிடையாதுன்றான்.
நீங்க நினைச்சுக்கிறீங்க, அதுதான் கிடையாது ஐயா.
என்ன சொல்ற?
சாமி, நீங்க தான் நினைச்சுக்கிறீங்க இந்த நாட்டை விட்டு போயிட்டாங்க, நாட்டை விட்டு போயிட்டாங்கன்னு. ஆனா இந்த நாட்டை விட்டு அவன் போல.
பிறகு என்ன சொல்ற?
வேலைக்காரன் மாணிக்கங்கிறான் பாரு, அவங்க வீட்டுல அடக்கலம் கொடுத்துருக்காங்க சாமி.
ஆமா, என்ன வேலைக்கார மாணிக்கம் ஏன் அண்ணன் அன்னைக்கு அடைக்கலம் கொடுத்து ஆதரவு கொடுத்து குடிசை தங்க வைத்திருக்கிறார்.
அது மட்டும் கிடையாது, அன்று ஒரு நாள் சாட்டை கொண்டு வேட்டையாடினீங்களே, அப்ப 3 மாதம் முழுவாது இருந்தாங்களே, இப்ப குழந்தையும் பிறந்துச்சு, ஆண் குழந்தை பிறந்துக்குது.
ஆமா, என்னதான் ஏன் அண்ணன் அண்ணன் அடித்து நாட்டை விட்டு துரைத்தினாலும் நீண்ட நாட்கள் குழந்தை செல்வம் இல்லை என்று எப்படியெல்லாம் ஏங்கி தவித்தார்கள் துடித்தார்கள் எனக்குத்தான் தெரியும். அந்த அம்மனுடைய அனுகிரகத்தால் அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது. புறப்படுகிறேன்.
போ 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 போ.
என்னை எப்படி எடுத்து வளர்த்தார்களோ அதுபோல அந்த குழந்தை நான் வளர்க்கிறேன்.
என்னங்க
நான் திருந்தற கூட தேவடியா விட மாட்டாடி, தேவடியா.
ஏய்,
எங்க போறீங்க?
என் அண்ணனுக்கு குழந்தை பிறந்துக்கிறான். குழந்தை,
குழந்தை பிறந்திருக்க குழந்தை என்ன பண்ண போற அந்த குழந்தைய?
அந்த குழந்தையை தொட்டு தூக்கி முத்தமிட்டு வளர்க்க போறேன்.
வாய போடுங்க. பிறந்திருக்கிற குழந்தை யாருன்னு தெரியாம சந்தோஷப்படுறீங்க. பிறந்திருக்கிற குழந்தையில உனக்கு ஆபத்து, எனக்கு ஆபத்து, நாட்டுக்கு ஆபத்து. அந்த குழந்தை உயிரோடு அந்த குழந்தை சாகடிச்சிருக்க.
ஒரு பெண்ணா பாவி, நீ பெண்ணானது பேயா?
ஏன்
பச்சிலம் குழந்தை. என் அண்ணன் மகன் என் கரத்தால் நான் கொள்வதா?
நீ தான் சாகடிக்கணும்.
அப்படிப்பட்ட கொடிய செயல் ஒருவரும் செய்ய மாட்டான் தனசேகர்.
ஏன் வார்த்தை கேட்காத இந்த பாவி, இனிமே நான் உயிரோடு இருக்க மாட்டேன். என்ன மருந்து செத்துறேன்.
ஐயோ, உன் கால வேணும்.
ஐதா கூட பரவாயில்ல, ஏடா எவ்வளவு பேர் ஐவு பாத்துக்கிறேன், ஐவுற பேர் கைது கத்துல போன போடுவோம்.
நான் யாரும் இல்லாத அனாதை எங்க வீட்டுக்கு.
ஓடி லோப்பர்.
நான் யாரும் இல்லைன்னு தானே என்ன வெறுக்கிறீங்கன்னா செத்துருங்க.
ஐயோ செல்லம், என்னை விட்டு போகாதடி.
என்னங்க நான் சொல்றது உங்களுக்கு புரியலையா?
என்ன செய்யணும் எனக்கு புரியலையே.
எனக்கு ஒரு செடி வளரும் போது அதை கிள்ளி எறியணும். அது வளர்ந்து மரமான நமக்கு தான் ஆபத்து. பிறந்திருக்கிற குழந்தை யாரு? இந்நாட்டுக்கு வாரிசு. அவன் வளர வளர நாட்டுல உரிமை கொண்டாடி வருவாங்க, நாட்டுல பங்கு கேட்பாங்க. இந்த நாட்டை நம்ம தான் ஆளணும், நம்ம குடும்பம் தான் ஆளணும், நான் என் புள்ள தான் ஆளணும்.
அப்படின்னா
அவங்க காலடி கூட இந்த நாட்டுல படக்கூடாது. அதனால அந்த குழந்தைய உயிரோடு இருக்கிற அந்த குழந்தைய சாகடிச்சிருங்க.
ஒன்னே
ஏ பைத்தியக்காரன், நீ போய் உங்க அண்ணன் குழந்தைய சாகடிக்கணும், உன் குடும்பத்துக்கு வாரிசு இல்லாம தவிக்கணும். அதை நானும் எங்க அண்ணனை பார்க்கணும். இதான அந்த மாலதி காசு. டேய், ஏடிஎம்ல எடுத்த பணம் இனிமே உங்க குடும்பமே போனோம். வரட்டா?
மரகதம் மரகதம் மரகதம்.
ஏன் அப்படி வாழ்த்துக்கிற?
கடல் நீரும் உப்பு தான், கண்ணீரும் உப்பு தான். நான் உன்னை கல்யாணம் பண்ணதே பெரிய தப்பு தான்.
ஏன் என்ன?
ஏண்டி என்ன கோர்ட்ல டவால் ஏன்னா 3 தரமா கூப்பிடுவாங்க.
ஐயோ, வீட்டுல வேலை இருக்குது இல்ல, வேலையெல்லாம் பார்த்துட்டு வாங்க.
மண்ணை சாப்பிட்டாரா?
ஆ சாப்பிட்டாங்க, தூங்கிட்டாங்க.
மகாராணி சாப்பிட்டாங்களா? குழந்தைக்கு தூங்கிச்சா? நீ செனாத்தியா சாப்பிட்டியான்னு
என்னது? நான் சாப்பிட்டு உனக்கு வச்சுக்கிறேன், நீ போய் துண்ணு.
நான் ஆடு மாடு அவுத்துன்னு போய் சொல்றேன்.
அப்புறம் நீ சொல்ற.
சரி சரி, மன்னர் மகாராணி நம்மளே நம்பி வந்திருக்காங்கடி.
ஆ
அவனுக்கு குழந்தை வந்துக்குது, அந்த குழந்தைய கண்ணு கத்துமா வளர்க்கணும். செத்தனா போட்டு எங்கன்னா பெத்தாத்துல இறக்கிட்டு போற.
நான் பாத்துக்கிறேங்க, போக மாட்டேன்.
தாழ்த்தி விடுவோம், ஒரு நேரமா இருக்கு.
ஏய் மாணிக்கம்,
சரிங்க.
ஐயோ மகாராஜா வாங்க ஐயா. என்னங்க வராதுங்க வீடு தேடி வந்துக்கிறீங்களே, ஒரு வார்த்தை சொல்லி தான் நானே வந்துருப்பேன் ஐயா. என்ன விஷயம் ஏது விஷயங்க? கொரோனா ஊசிலாம் போட்டேன் ஐயா.
கொரோனா ஊசி ஏண்டா டேய், நீ கொரோனா ஊசி போட்டா நாங்க இது போடல, எனக்கு கிடக்கு.
2 ஊசி போட்டுங்க. நாட்டு மக்கள் எப்படி போனாலும் அக்கறை இல்லையா?
நாட்டு மக்கள் எப்படி அழிந்து போனாலும் எனக்கு கவலை என்பது கிடையாது.
நீங்கள் தான் மன்னர்.
ஆமா, என் அண்ணனும் அண்ணியும்
மன்னர் மகாராணி நல்லா இருக்கிறாங்களா ஐயா? மகாராணி மாசமா இருந்தா குழந்தை பிறந்துச்சுங்களா? ஆம்பளை குழந்தையா பொம்பளை குழந்தையா?
டேய், இது உலகமாக நடிகை
நம்மளாம் இவ்வளவு சிறப்பா நடிப்புன்னு தெரிஞ்சுதான் இதெல்லாம் பார்க்க கூடாதுன்னு நடிகர் திலக சிவாஜி கணேசன் முன்னாடியா செத்துட்டு இருக்கிறாரு.
டேய் மாணிக்கம், என் அண்ணன் அன்னைக்கு உன் குடிசையில தங்குவதற்கு இடம் கொடுத்து ஆதரவு கொடுத்து அவர்களுக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கின்ற செய்தி தெரியும்.
ஏங்க கோவப்படுறீங்க? எவனோ சொல்லிக்கிறாங்க. என்ன கம்யூனிட்டி சொன்னான்னு தெரியலையே.
ஆகினால் என் அண்ணனுக்கு பிறந்திருக்கக்கூடிய குழந்தையின் கருத்தில் ஒப்படைத்து விட்டேன்.
ஏங்க நீங்க எதுவுமே வளர்க்க போறீங்களா?
வழக்கு போவது கிடையாது. அந்த குழந்தை வளர்ந்து வளைவு தரித்து விட்டால் எனக்கு ஆபத்து, என் அரவணை சொத்துக்கு ஆபத்து.
அதனால குழந்தை கொல்ல போறியா?
ஆகினால குழந்தை கொல்லப்பட குழந்தை கொள்ள. ஆமா யாரா முடியாதா?
குழந்தை தர முடியாது. ஏய் முடியாதுடா. ஐயா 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 மகாராஜா மகாராஜா, எங்களை அடிக்காத ஐயா, எங்களை சித்திரவதை பண்ணாதீங்க. அண்ணனுக்கு பிறந்த குழந்தை தானே வேணும். அந்த குழந்தை ஏழ்மை குடும்பத்துல வந்து பிறந்த ஐயா, அதனால அந்த குழந்தை மீது அதிக அதிக பாசங்க. இன்னைக்கு ஒரு நாள் அவகாசம் கொடுங்க, நாளைக்கு தினம் குழந்தைய தந்து கொடுத்துறேன் ஐயா.
மாணிக்கம், இன்று ஒரு நாள் ஆபத்து கொடுக்கிறேன்.
ஐயா
நாளை தினம் வரும்பொழுது குழந்தை உடைக்கு மறுத்து விட்டால் உன் தலை மண்ணிலே உருண்டு கிடக்கும், உடலிலே உயிர் இருக்காது.
எத்தாந்து கொடுத்துறேன் ஐயா. ஐயா ஐயா வேணாம் ஐயா.
உன் குடிசைக்கு தீ வச்சு கொளுத்துருவேன்.
ஐயோ ஐயா ஐயா உடம்பு சரியில்லை ஐயா.
உன் நிலைமை.
வேண்டாம் ஐயா. அம்மா அம்மா ஐயா.
அடா பாவி மரகதம், அண்ணனும் அண்ணியும் தான் நாட்டுல இருக்கக்கூடாது, நாடு கட்டுறான் இந்த பாவி. அண்ணனுக்கு பிறந்த குழந்தை உயிரோடு இருந்தா மீண்டும் வந்து இந்த நாட்டை கேட்கும் என்பதற்காக குழந்தை கொலை செய்து துடிக்கிறாங்க.
ஆமாங்க,
நம்மளையே நம்பி வந்தாங்களே மன்னரும் மகாராணியும், அவங்களுக்கு துரோகத்தை செய்துட்டு அந்த குழந்தையை எப்படி எடுத்து போய் கொடுப்பேன் மரகதம்? எப்படி எடுத்து போய் கொடுப்பேன்?
பாவங்க, ரொம்ப நாளா குழந்தை இல்லாம இப்பதான் குழந்தை பெற்று கொடுத்துருக்காங்க.
போடா டேய், நிக்காத, வசதி இது.
அந்த குழந்தைய சாகடிக்கலாம்னு துடிக்கிறான். மனுஷன் நம்ம இருக்குமாங்க? அவன் நம்மளே இப்படி எல்லாம் போட்டு அடிக்கிறான். உண்மையா குழந்தைய கொடுத்தா அவன் சாகடிச்சாலும் சாகடிச்சிருவான்.
உண்மைதான் மரகதம்.
குழந்தைய கொடுக்க வேணாங்க.
மரகதம்,
இதுக்கு ஏதாவது நீங்க தான் ஒரு மார்க்கம் சொல்லணும்.
அடுத்தவங்க குடும்பத்தை கெடுத்து நம்ம குடும்பம் வாழ்த்த விட நம்ம குடும்பம் கெட்டாலும் பரவாயில்லை, இன்னொரு குடும்பம் நல்லா இருக்கணும்னா இதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குது மரகதம்.
என்ன வரீங்க?
10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த எந்த தாய் இதுக்கு சம்மதம் சொல்ல மாட்டா. ஆனா நீ சொல்லிதான் ஆகணும் மரகதம்.
புரியலையே.
மன்னர் குடும்பமும் இளவரசரும் உயிரோடு இருக்கணும்னா இளவரசரை எட்டு போய் கொடுக்குறது பதிலா நம்ம குழந்தைய மாட்டி கொடுத்துடலாம் மரகதம்.
ஐயோ என்னங்க?
நம்ம குழந்தை செத்தாலும் பரவாயில்லை, செத்தாலும் பரவாயில்லை.
ஐயோ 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 ஐயோ.
என்னங்க, என்ன பாவத்தை செய்தேன் என்று எனக்கு பெருமிட்ட தண்டனை அத்தா. நான் யாருக்குள்ளேயும் கெடுக்கவில்லையே, நான் யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் செய்யவில்லையே. நான் 10 மாதம் சுமந்து பெற்ற பிள்ளையே இந்த பாவி நான் எப்படி தானும் மனம் வந்து சாகடிப்பு கொடுப்பேன்? ஒவ்வொரு தாய்மார்களும் பிள்ளை எதற்காக பெற்றெடுக்கிறார்கள்? நாளை வயதான காலத்தில் நாம் மாண்டு விட்டோமானால் நமக்கு குடமுடித்து கொள்ளி வைக்க பிள்ளை வேண்டும் என்றுதானே. ஏறாத கோவில் இல்லை, இறங்காத குளம் இல்லை, வைக்காத வேண்டுதல் இல்லை. அப்படியெல்லாம் தவமாய் தவம் இருந்து பெற்றெடுக்கிறார்களே அத்தா. அதே போலத்தானே இந்த பாவி நானும் ஒரே ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கிறேன். நம்ம மகனை சாகடிக்கலாம்னு சொல்றீங்களே, இன்னும் வாய் திறந்து அம்மா அப்பான்னு கூட சொல்லலையே எங்க அத்தா. இத பாருங்க, நம்ம குழந்தைய சாகடிக்கலாம்னு சொன்னதும் 10 மாதம் சுமந்த வயிறு எனக்கு 10 எரியுது அத்தா.
ஆராரோ ஆரிரரோ.
இந்த உலகத்துல எது வேணாலும் இல்லாம
அப்படி சொல்லாதீங்க.
நெஞ்செல்லாம் எரிகிறது.
ஐயோ அம்மா அம்மா அம்மா, ஐயோ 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 ஐயோ.
ஐயோ, வாடை அடிக்குது.
ஏ ராஜா, ஏ ராஜா, படாடா மண்ணு விட்டீர்களா இந்த மண்ணில் மடிந்து விட்டீர்களா? நான் பூ விழுந்து பொட்டெழுந்து பூசு மஞ்சளை எழுந்து இந்த பாவி நீங்க கட்டிய தாலியை நான் அறுக்க வேண்டுமா? இந்த திக்கட்ட பாவிக்கு யார் இருக்கிறார்களா? உன்னையே நம்பி வந்த பாவி நான் கலங்கி நிற்கிறேன். என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை இருந்திருந்தா நீ அழ வேண்டாம் மகளை என்று ஆறுதல் உரைப்பார்களே என் ராஜா. அம்மா எனக்கு தாயார் பிறந்த இடம், எனக்கு வந்த என் சீமானு, எனக்கு தருமபுரி பட்டணம் எனக்கு தலைக்கு மேல கட்டணம். அம்மா எனக்கு தாலி பொருத்தமில்லை, நான் பிறந்த கோட்டையில எனக்கு தாய் மாம அம்மா எனக்கு சொந்தம் இல்லை.
அம்மா எனக்கு மாதா போற இடம். எங்க அம்மா ஒட்டி சேனைகளா எனக்கு மதுராபுரி பட்டணம், எனக்கு மலைக்கு மேல கட்டடம். அம்மா எனக்கு மாலை பொருத்தம் இல்லை. நான் பிறந்த கோட்டையில எனக்கு மாமா மாம அம்மா எனக்கு சொந்தம் இல்லை. அம்மா, ஒரு பெண்ணா பிறந்தவளுக்கு பிறந்த வீட்டில் திருமணம் நடக்கின்ற பொழுது 1000 சீர் வரிசை கொடுத்தாலும் அந்த பெண்ணா பிறந்தவளுக்கு கடைசியா வருவது தாய் வீட்டு காடு தானடா. என் கூட பிறந்த அண்ணன் தம்பி இருந்தா எனக்கு தாய் வீட்டுக்கு ஓடி வருவேன். நான் அண்ணன் இல்லாத பாவி அடிக்கிறேன் அடி அம்மா. அண்ணா எனக்கு ஆடிக்கிறதுங்க ஐயா. ஓ என் கூட பிறந்த அண்ணா, நான் அண்ணன் இல்ல, அண்ணா எனக்கு பண்ணீங்க ஐயா, பண்ணீங்க ஐயா. அம்மா எனக்கு அண்ணன் இருந்திருந்தா எனக்கு அண்ணா சீரு வரும். நான் பிறந்த கோட்டை எனக்கு அண்ணன் சீரு, அண்ணா எனக்கு முன்ன வரும்.
இல்லை, மஞ்சான கொஞ்சம்.
அம்மா எனக்கு தையக்கு இருந்தீங்க ஐயா. இந்த பாவி போல எத்தனை பேர் அண்ணன் தம்பி இல்லாம நிக்கிறாங்களா அம்மா. எனக்கு தையக்கு இருந்தீங்க ஐயா. எனக்கு தம்பி இல்ல அம்மா, எனக்கு பண்டிகை ஐயா. அம்மா எனக்கு தம்பி இருந்திருந்தா எனக்கு தவளை சிறு வரும். ஓ என் கூட பிறந்த தம்பி எனக்கு தம்பி சீரு அம்மா எனக்கு முன்ன வரும். அம்மா பட்ட காலிலே படம் கட்டக்கூடிய கடுமென்று உரைப்பார்களே என் ராஜா. இந்த திக்கட்ட பாவிக்கு உன் பிள்ளைக்கு யாரு தொட? நீ தொட்டு தாலி கட்டிய மனைவிக்கு என்ன சொல்லிட்டு போன என் துறைய? அண்ணா எனக்கு குள்ள பசு மாடு, ஓ என் கூட போறது அண்ணா.
எனக்கு கொட்டாயில அண்ணா எனக்கு கட்டி இருக்கும். அண்ணா நீ கொடுத்த பொண்ணு வீடு வந்தா எனக்கு கொட்டா நிறைஞ்சிருக்கும். அண்ணா நீ வச்ச கொய்யா மரம் அண்ணா எனக்கு பிஞ்சிறங்கும். அண்ணா எனக்கு வெள்ள பசு மாடு என் கூட பிறந்த அண்ணா உன் தங்கச்சிக்கு வாசலில அண்ணா எனக்கு கட்டி இருக்கும். அண்ணா வாழ்ந்த பொண்ணு வீடு வந்தா எனக்கு வாசல் நிறைஞ்சிருக்கும். நான் பிறந்த கோட்டையில அண்ணா நீ வச்ச வாழை மரம் அண்ணா எனக்கு பிஞ்சிறக்கும். என் சாமி நானே என் பிள்ளை அனாதை அடிக்கிறவ என் துறைய எங்களுக்கு யார் இருக்கிறாங்க? அட நான் பெற்ற செல்வமே உன் தாத்தா என் பாருடா என் கண்ணு. இந்த பாவி படத்தை இருந்த பாருடா மகனே. இந்த சின்ன சிறு வாழ்துலடா தாலி அறுக்க பாருடா. இந்த சின்ன சிறு வாழ்துல உன் தாத்தைக்கு நீ கூட உடைத்து கொல்லி வைக்க போகிறாடா என் கண்ணு.
அண்ணா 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 அண்ணா, மாபெரும் வெற்றி நமக்கு.
தங்கச்சி, என்ன பார்க்க போது இந்த வெற்றி நமக்கு தான் கிடைத்திருக்க என்று. ஆனால் இந்த வெற்றி போதாது, இன்னும் வேறாவது உழைக்க வேண்டாம்.
என்னண்ணா புரியல?
பார்த்தாய சிம்மாசனத்தை காலியா இருக்குமா? அதில் நீ அமர வேண்டும்.
வாவ்!
இந்நாட்டுக்கு மகாராணியாக நீ மாறணும்.
நாட்டுக்கு மகாராணி நானா? இதுக்காக நான் என்ன செய்யணும்?
பட்டாக்காத
எவ்வளவோ செய்த இந்த சின்ன வேலையை நான் செய்ய மாட்டேனா?
செய்து மொழி.
செய்யறேன், பிறகு அழைக்கிறேன். பொறுத்திருந்து பாரு என் வேலையா.